அழைப்பு பணியை பற்றி, நன்மை செய்வதை பற்றி சொன்னா கஷ்டமா நினைக்கிறான். ஃபஜ்ருக்கு வர முடியுமா, தாவா செய்ய முடியுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே என்று நினைச்சு இஸ்லாமிய இளைஞர்கள் முடங்கி அடங்கி கொண்டிருக்கிறார்களே. இந்த இஸ்லாமிய வரலாற்று பாதையில் இளைஞர்கள் எத்தனை பெரிய சாதனை புரிந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு இன்னமும் கடத்தப்படவில்லை சகோதரர்களே. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலே அதிகமாக அச்சடிக்கப்பட்டு அதிகமாக விநியோகம் செய்யப்பட்ட ஒரு நூல் இருக்கும் என்றால் அது திருமறை குர்ஆன். இந்த திருக்குர்ஆன் எவ்வாறு தொகுக்கப்பட்டது, யாரால் தொகுக்கப்பட்டது எடுத்து பார்த்தால் வரலாற்றிலே ஒரு பெயர் தென்படுகிறது. அவர்தான் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவரிடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைக்கும் போது அவர்கள் சொல்கிறார்கள், அந்த ரஜுலுன் ஷாபுன், உனக்கு இந்த பொறுப்பு தரப்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நீர் ஒரு இளைஞராக இருக்கிறீர், வாக்கிலுன் புத்தி கூர்மையானவராக இருக்கிறீர், உம்மை நாங்கள் சந்தேகப்பட மாட்டோம். எனவே நீங்கள் திருமறை குர்ஆனை எழுத்து வடிவிலே தொகுக்கக்கூடிய வேலையை ஆரம்பியுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் சேர்ந்து ஸைத் பின் சாபித் அவர்களுக்கு அந்த பொறுப்பை வழங்குகிறார்கள்.